இந்த மாதிரி நாலு இடத்துல இந்த மாதிரி ஒரு ஒரே ஆயத்துல நாலு இடத்துல ஒரு வார்த்தை வந்துச்சு. யூசா, தூசூன, யூசூன, யூசின், நாலு இடத்துல வந்துச்சு. இதுக்கு அர்த்தம் அல்லாஹ் என்ன சொல்றான்னா குர்ஆன்ல வசியத்துன்னு சொல்றான். வசியத்துனா மௌத்தா போறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு இதை வந்து கடமை பண்ணணும்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் வசியத்துன்னு சொல்லுவாங்க. அதை குர்ஆன்ல அல்லாஹ் ஒரே ஆயத்துல நாலு இடத்துல சொல்றான். மரண சாசனம் சொல்றான், அப்புறம் மரண வாக்குமூலம் சொல்றான். யார் மரணத்துல எல்லாமே என்ன இப்ப வாக்குமூலம் கொடுக்குறாங்கன்றது அந்த அர்த்தம் இந்த ஆயத்துல யூசின்னு அர்த்தம். அது வசியத்துன்னு வாங்க. இந்த வசியத்தை அல்லாஹ் வந்து ரெண்டு வகையா சொல்றான். ஒண்ணு எப்படின்னா, மௌத்தா போன பிறகு அந்த வீட்டுல போயிட்டு இனிமே எப்படி இரு நடந்துக்கணும்னு சொல்றது, அது ஒரு வசியத்து. மௌத்தா போயிட்டா இப்படி இதை கூட எப்படி நடந்துக்கணும்ன்றது அது ஒரு வசியத்துன்றான் அல்லாஹ். அடுத்து என்ன சொல்றான்னா, சேர்த்து வச்ச காசுல எப்படி பிரிச்சு கொடுக்கணும், மனைவி, தாய், தந்தை, மகன்கள், மகள்கள், இவங்க எப்படி பிரிச்சு கொடுக்கணும், ரெண்டு ரெண்டு வ- ரெண்டு வசியத்து இருக்குது. ஒண்ணு பணத்தை பிரிச்சு கொடுக்கறது, இன்னொன்னு எப்படி நடந்துக்கணும்ன்றத. ரெண்டு தான் அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல சொல்றான் வசியத்துன்னு. அதுல ஒண்ணு ஆன்மீகமா பேச்சு என்னன்னா, குர்ஆன் நீங்க அதிகமா ஓதணும். அதிகமா மௌத்தா வீடு அதிகமா தான் சொல்லுவாங்க, குர்ஆன் ஓதணும்னு சொல்லுவாங்க, தொழுகணும்னு சொல்லுவாங்க. அடுத்து பொருளாதார விஷயத்துல காசு எப்படி பிரிச்சு கொடுக்கறது அதுன்றது அல்லாஹ் வந்து ரெண்டு இந்த ஆயத்துல சொல்றான். மார்க்கத்துல அடிப்படையான முக்கியமான விஷயன்றது கண்டிப்பா இது இருக்குது. ஏன்னா வசியத்துன்றது அதிகமா எல்லாருக்கும் கண்டிப்பா மார்க்கத்துல அனுமதி இருக்கு. ஏன்னா மௌத்தா போயிட்டா சேர்த்து காசை கொடுக்கணுமா இல்லையா, அது மகன்களுக்கு கொடுக்கணும், அது த- மா- தலை தாய்க்கும் கொடுக்கணும், தந்தைக்கும் கொடுக்கணும், மனைவி எல்லாருக்கும் கொடுக்கணும். அது அல்லாஹ் தாலா குர்ஆன்லயே சொல்லிட்டான். இப்போ முக்கியத்துவமா இருக்கிறது வசியத்து, நான் மார்க்கத்தை அனுமதியா இருக்குன்னு சொல்லி அந்த ஆயத்தை அல்லாஹ் நமக்கு ஓதி காட்டுறான். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, மௌத்தா போனா மொத்தம் நாலு விஷயம் இருக்குமா. ஒண்ணு ரூஹு போயிரும். ரூஹு போன பிறகு அந்த தஃபனா இருக்கணும் இல்ல கஃபனா இருக்கணும், அது அவனுடைய காசுல தான் பண்ணணும். அவன்கிட்ட இல்ல, அவன்கிட்ட இல்லாத பொழுது நம்ம மத்தவன் சொந்தக்காரனுக்கு பண்ணலாம். ஆனா மௌத்தா போனோட காசு இருந்துச்சுன்னா அவன் காசை என்ன பண்ணுவான், அந்த தஃபனை ரெடி பண்ணணும். இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, கடன் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பா என்ன பண்ணணும், அழிச்சிடணும். ஒண்ணு கூட கடன் இல்லாம இருக்கக்கூடாது. இது ரெண்டாவது. மூணாவது அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, சொத்தை கரெக்டா பிரிச்சு கொடுக்கணும். யார் எவ்வளவோ அந்த அளவுக்கு. குர்ஆன்ல ஆயத்துக்கு ஆயத்துலாம் நிறைய இருக்குது, எந்த அளவுக்கு கொடுக்கணும்ன்றது. இது ரெ- மூணாவது விஷயம். நாலாவது அல்லாஹ் என்ன சொல்றா பாருங்க, வாரிசுக்கு கரெக்டா பிரிச்சு கொடுக்கணும். வரக்கூடிய வாரிசு அல்லாஹ் முக்கியமா குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த நாலு விஷயத்த அல்லாஹ் வசியத்தின் மூலியமாக நமக்கு கட்டாயப்படுத்துறான். பண்ணியே ஆகணும். கண்- கண்டிப்பா என்ன பண்ணுதோம், பிரிச்சு கொடுத்தே ஆகணும். இது முஸ்தஹபும் அல்லாஹ் சொல்ற விரும்பத்தக்க ப- பட்ட செயல்கள் அல்லாஹ் சொல்லி தரான் நமக்கு வசியத்துல. இது கண்டிப்பா விளங்கணும். ஏன்னா சில பேர் தெரியாது, அப்படியே விட்டுருவோம். மௌத்தா போனா அடக்கம் பண்ணுவோம், குர்ஆன் ஓதுவோம், யாசின் ஓதுவோம், துவா செய்வோம், அவ்வளவுதான். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல வசியத்துன்றத நாலு விஷயம் வச்சிருக்கான். ஆனா இந்த நாலு விஷயத்துல அல்லாஹ் நிர்பந்த நிர்பந்தனை பண்றான் பாருங்க. நிர்பந்தனைன்னு சொல்லுவாங்க, கட்- கட்டாயம் பண்ணி ஆகணும். அதுல அல்லாஹ் மூணு சொல்றான். ஒண்ணு என்னன்னா, இப்ப சொத்துல மூணு பங்கு இருக்குது. அதுல மூணு பங்கு இருக்குதுன்னா மூணுத்துமே மார்க்கத்துக்கு கொடுத்துடக்கூடாது.
இப்ப பிள்ளைக்கு சண்டை இருக்கும், அத்தா பிள்ளைக்கும், நான் என் பிள்ளைக்கு தரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் சொர்க்க மார்க்கத்துக்கு கொடுத்துருவான் தந்தை. மார்க் கொடுத்து இல்லைன்னா என்ன பண்ணுவோம், மாசா கொடுத்துருவாங்க. ஆனா அது அல்லாஹ் என்ன பண்றா, வெறுக்கிறான். பிள்ளைக்கு என்ன பண்ணணும், மொ-, எடுத்து வைக்கணும். மார்க்கத்துக்கு ஒரு பங்கு தான் தரணும், மூணுல ஒரு பங்கு. இது ரெண்டும் என்ன பண்ணணும், பிள்ளைக்கு தான் கொடுக்கணுமா. அபு அபி வக்காஸ் ரஹமத்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி என்ன பண்ணாங்கன்னா, மா-, நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டு இருக்காங்க. அப்ப ரசூல்லா வந்து கேக்குறாங்க, நெஞ்சு வலி அந்த சஹாபிக்கு. இப்ப ரசூல்லா வந்து கேக்குறாங்க அந்த சஹாபி கிட்ட. சஹாபி என்ன சொல்றாங்கன்னா, நான் மௌத்தா போக போறேன். ஆனா மௌத்தா போகல அவங்க, ஆனா மௌத்தா போக போறேன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்ட பிறகு என்ன பண்றாங்கன்னா, ரசூல்லாட்ட சொல்றாங்க, என்னுடைய ம-, என்னுடைய ப-, காசு எல்லாத்தையும் என்ன பண்ண மார்க்கத்துக்கு கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க. மார்க்கத்துக்கு எனக்கு இது ஒரே பெண்மணி தான், என் பெண்ணுங்களா வேணாம்னு சொல்லிட்டு மொத்தமா தரேன்ட்டாங்க. ரசூல்லா என்ன சொன்னாங்கன்னா, அதெல்லாம் தவறான செயல்னு சொல்லிட்டாங்க ரசூல்லா. சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, சரி நான் வந்து என்ன பண்றேன், பாதி நான் என் பிள்ளை கொடுத்துட்றேன், பாதி நான் மார்க்கத்துக்கு கொடுத்துறேன்ட்டாங்க. ரசூல்லா அப்பயும் அது தவறுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, சரி நான் மார்க்கத்துக்கு என்ன பண்றேன், ஒரு பங்கு நான் கொடுத்துட்றேன், மீதி ரெண்டு பங்கு நான் பிள்ளை கொடுத்துறேன். ரசூல்லா அப்போட ஏத்துக்கல. ஆனா அப்புறம் ரசூலோட பேச்சு பேசும் பொழுது ரசூல் ஏத்துக்கிட்டாங்க. அப்ப ரசூல் என்ன சொல்லி தராங்கன்னா, எவ்வளவு சொத்தா இருக்கட்டும், நீ முதல்ல வீட்டுல உள்ள ம-, வீட்டுல உள்ள மத்தவங்களுக்கு மட்டும் தான் பிரிச்சு கொடுக்கணும், அப்புறம் தான் எல்லாமே மார்க்கத்துக்கு. இவங்க மொத்தமா தூக்கி தரேன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க ரசூலா ஏத்துக்கவே இல்லை, ஒரு பங்கு அதை ஏத்துக்கிட்டாங்களே ரசூல்லா. அப்புறம் என்ன பண்ணாங்க, ரசூலா நெஞ்சு, நெஞ்சு வலி சொன்னாங்களா இல்லையா, நெஞ்சில கை வச்சு துவா செஞ்சாங்க ஷிஃபா வரணும்னு. ஆ, என்ன பண்ண, அது ஒரு முப்பது வருஷம் வாழ்ந்தாங்களாம். முப்பது வருஷம் ரசூல்லா நெஞ்சில கை வச்சதுக்கு அப்புறம் முப்பது வருஷம் வாழ்ந்தாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க பாருங்க, தப்சீர்ல எழுதப்படுது என்னன்னா, அவங்களுக்கு எ-, நெஞ்சு மட்டும் குளிர்ச்சியா இருக்குமா எப்பயுமே, உடம்பு ஃபுல்லா சூடுமா, நெஞ்சில மட்டும் ரசூல்லா வச்ச கை அந்த இடம் மட்டும் எப்பயுமே ஜில்லுன்னு இருக்குமா. ரசூல்லாவுடைய பரக்கத்து கைக்கே அந்த அளவுக்கு பாருங்க. ரசூல்லா வச்ச அந்த கையினால முப்பது வருஷம் எக்ஸ்ட்ரா வாழ்ந்தாங்க ஒண்ணு. இன்னொன்னு, அந்த இடம் மட்டும் குளிர்ச்சியா இருக்குமா, உடம்பு ஃபுல்லா சூடுமா, அந்த ஒரு இடம் மட்டும் எப்படி இருக்கும்னா அந்த குளிர்ச்சியா இருக்குமா. இது ஒ-, ஒரு விஷயம். எது க-, க-, மூணுல ஒரு பங்கு கண்டிப்பா என்ன பண்ணணும், மார்க்கத்துக்கு கொடுத்துடணும், மொத்தமா கொடுக்க கூடாது. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, வாரிசுக்கு கரெக்டா பிரிச்சு கொடுக்கணும். வாரிசு கொடுக்கணும்னா அது என்ன, அந்த சொத்தே கிடையாது. அல்லாஹ் என்ன பண்றான், அதை ரொம்ப கெட்ட விஷயம் சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லிட்டான், வாரிசுனா கரெக்டா பிரிச்சு கொடுக்கணும். இப்ப மனைவி இருப்பாங்க, மனைவிக்கு பிள்ளை இருந்துச்சுன்னா எட்டுல ஒரு பங்கு கொடுக்கணும், பிள்ளை இல்லைன்னா நாலுல ஒரு பங்கு கொடுக்கணும், தாய் தந்தைக்கு ஆறுல ஒரு பங்கு கொடுக்கணும். இது எதையுமே கொடுக்காம எல்லாத்தையும் மொத்தமா மார்க்கத்துக்கு கொடுத்தானா அந்த சொத்து என்ன பண்ணும், அந்த வசியத்தை ஏற்றுக்கொள்ளப்படாது. இது ரெண்டு. அல்லாஹ் அடுத்து மூணாவது என்ன சொல்றான்னா, பாவமான விஷயத்துக்கு கொடுக்கணும் தெரியுமா. இப்ப மௌத்தா போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டான், அவன் சொத்தை கொடுத்துட்டான். ஆனா சொத்தை ஹராமுக்கு செலவு பண்ணும் பொழுது அதை என்ன பண்ண அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். இது வசியத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதை நம்ம எடுத்துக்காட்ட ஷரியத்துல பிடிக்காத விஷயம். வாரிசு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். அல்லாஹ் தான் வாரிசு என்ன பண்றான், சொத்தை பிரிச்சு அல்லாஹ் கணக்கு குர்ஆன்ல எழுதிட்டான் ஆயத்துல. நம்மளாம் கணக்கு சொல்ல முடியாது, நான் ஒரு பங்கு தான் கொடுப்பேன், நான் ரெண்டு தான் கொடுப்பேன்னு கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல எழுதிட்டான். அப்ப ஷரியத்துக்கு மாற்றமா நம்ம வாரிசுகள் தனியா கொடுப்போம்னு சொன்னோம்னா அது தவறான செயல். இது அல்லாஹ் என்ன பண்றான், மூணு விஷயம் சொல்றான். ஒண்ணு, மூணுல ஒரு பங்கு கொடுக்கணும். ரெண்டாவது, வாரிசு கரெக்டா கொடுத்துடணும். மூணாவது, ஹராமான விஷயத்துக்கு பாவமான விஷயத்துக்கு நம்ம சொத்தை பிரிக்க கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்றான், எடுத்து காட்டுறான்.
அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து வாரிசுகளுக்கு அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அந்த வசியத்தை நம்ம மௌத்தா போகும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கணும். அடுத்து கடைசி ஒரே ஒரு சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்ப மௌத்தா போக போறாங்க, அந்த கண்டிஷன் தெரிஞ்சிருச்சு, ஆனா பேச சக்தி இருக்கு. அப்ப அவங்க சொல்லக்கூடிய விஷயம் ஒரே ஒரு வசியத்து, பணங்கள்லாம் கிடையாதான். அல்லாஹ் சொல்றா என்னன்னா, மௌத்தா போனது நீங்க என்ன சொல்லணும்னா, தீன்ல இருந்துரு கடைசி வரை, நீ வீட்டுல என்ன குஃபுர் வந்துடக்கூடாது, அல்லாஹ்க்கு இணை வச்சிடக்கூடாது, சொத்தை பிரிச்சுன்னு சொல்லக்கூடாதான். அழகான வசியத்தை என்ன சொல்றாங்க பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், ஈ-, ஈமான்ல இருக்க சொல்லணும், இன்னொன்னா தீன்ல இருக்க சொல்லணும், அப்புறம் சமூக சேவை செய்ய சொல்லணும். அடுத்து என்ன சொல்றான்னா அல்லாஹ்க்கு இணை வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி தருவாங்களாம். நபிமாருடைய இது அந்தஸ்து இதெல்லாம். நம்ம என்ன பண்ணுவோம், சொத்தை பிரிச்சு கேட்போம். ஆனா ரசூல்லா என்ன பண்ணுவாங்கன்னா, நபிமார் என்ன பண்ணுவாங்கன்னா, மௌத்தா போகும் பொழுது நீ வீட்டுல குஃபரை ஏற்படுத்தக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்களாம். அப்ப நமக்கு அல்லாஹ் கொடுக்குற ஒரே வசியத்து என்னன்னா, ஆழமான வசியத்து. நம்ம எந்த அளவுக்கு சக்கராத்தால இருந்தா கூட நம்ம சொத்தை பத்தி பேசாம நம்ம பேசுற ஒரே விஷயம், நீ தீன்ல இருக்கணும், அல்லாஹ்வுக்காக என்ன பண்ணணும், மார்க்கத்தை செலவு செய்யணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். அப்ப அல்லாஹ் நம்ம தினமும் துவா செய்யணும், யா அல்லாஹ் நாங்க மௌத்தா போகும் பொழுது எந்த அளவு சக்கராத்தால இருந்தா கூட நாங்க தீனை பரப்பக்கூடிய விஷயம் எங்க நாவல வரக்கூடிய ப-, தௌஃபீக் தருவாங்க. நம்ம அல்லாஹ்ட்ட துவா கேட்கணும். அடுத்து ஒரே ஒரு துவா என்னன்னா அல்லாஹ் கேட்க சொல்லியிருக்கான். நம்ம எப்ப துவா மௌத்தா போகணும் நமக்கு தெரியாது. நம்ம மௌத்தா போன நேரத்துல நம்ம வாயில கலிமா வரணும், அது அல்லாஹ் நான் எதிர்பார்க்கிறான். அப்ப நம்ம கேட்கிற துவால எப்பவுமே என்ன இருக்கணும்னா, ஏன்னா நான் மௌத்தா போகும் பொழுது என் வாயில ரசூலுல்லாஹ்வுடைய கலிமா அவருடைய தௌஃபீக் எனக்கு தருவானாகன்னு நம்ம அல்லாஹ்ட்ட துவா கேட்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.